திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு கோவிலுக்கு இணையாக சுமார் 70 ஆண்டுகளாக அன்னதானம் வழங்கும் ஒரு அறக்கட்டளை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த அறக்கட்டளை எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த மண்டபம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ranipet மாவட்டம் sholinghur நகரில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் 64வது திவ்ய தேசமான sholinghur அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் தாங்க இந்த மண்டபம் அமைஞ்சிருக்கு. பெரிய மலைக்கு அப்படியே பக்கத்தில் இருக்கிற சிறிய மலையோட அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா, அடிவாரத்தில் நம்ம ஒரு 10 படிக்கட்டு ஏறணுன்னே லெஃப்ட் சைடில் ஒரு கூண்டு போன்று ஒரு மண்டபம் இது பண்ணியிருப்பாங்க. பாதுகாப்பாக இருக்குங்க, ஏன்னா குரங்கு உள்ள வரக்கூடாதுன்னு. இந்த மண்டபத்தில் தாங்க சுமார் 70 வருடங்களாக வருடத்தின் 365 நாளும் அன்னதானம் வழங்குறாங்க. ரொம்ப முக்கியமான விசேஷ நாட்கள் எல்லாம் இலை போட்டு சாப்பாடு போடுறாங்க. மீதி நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கலவை சாதம் மாதிரி ரெடி பண்ணி பக்தர்களுக்கு தராங்க. நான் என்னோட அனுபவத்திலே நான் சுமார் ஒரு 5 வருடங்களுக்கு முன்பு வந்து சிறிய மலைக்கு தொடர்ச்சியாக ஒரு 10 வாட்டிக்கு மேலே வந்து ஒரு 2 மாதம் போனேங்க. அப்போது இங்கே தாங்க நான் கலவை சாதம் சாப்பிட்டுக்கிறேன். அது குறிப்பாக வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த கருவேப்பிலை பொடி சாதம் கொடுத்தாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். மேலும் இப்போ இந்த மண்டபத்தை பற்றியும் அதோட நிர்வாகிங்க நம்மளுக்கு சொல்கிற தகவலை கேட்கலாங்க. அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குங்க இந்த மண்டபத்தில். வருடத்தின் 364 ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு உணவு என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு அரசாங்கம் ஒரு கோவில் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனியார் ஒரு அறக்கட்டளையில் செய்கிற போது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அதை நிர்வாகியை நம்ம சந்திக்கலாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்ம யோகா நரசிம்ம சுவாமி, அமிர்தவல்லி தாயார், யோகா ஆஞ்சநேயர் சுவாமி திருவடி வாரத்தில் இந்த மண்டபத்தில் செங்கமலம் ஸ்ரீனிவாச அன்னதான மண்டபம்ன்ற அந்த மண்டபத்தில் கிட்டத்தட்ட 70 வருஷமாக நாங்கள் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து பக்தர்கள் பெரிய மலைக்கும் சின்ன மலைக்கும் ஒரு 50 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி கூட கரெக்டாக வசதிகள்லாம் எதுவும் கிடையாது. மலையில் ஏறி பெருமாளை சேவிச்சுட்டு கீழே இறங்கி வரவங்களுக்கு இங்கே எதுவும் ஹோட்டல் கீட்டல் இல்லாததுனால பக்தர்களுக்கு அன்னதானம் பண்ணணும் அப்படின்றது எங்கள் பெரியம்மாவுடைய ஆசை. எங்கள் பெரியம்மா வந்து கிட்டத்தட்ட அவங்க அம்மா காலத்திலேருந்து ஒரு 70 வருஷமாக நாங்கள் மெட்ராஸ்லேருந்து வந்து இங்கே சமைச்சு இங்கே இருக்கிற பக்தர்களுக்கு அன்னதானம் பண்ணியிருந்தோம். அப்படியே அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் எங்கே நாங்கள் எடுத்துனதுக்கப்புறம் இந்த இடத்த வாங்கி இங்கே வந்து கார்த்திகை மாதம் 31 நாளும் இப்போ மேலே நீங்கள் பார்த்துருப்ப அத்தனை பேருக்கு உட்கார வச்சுட்டு வயிறார ததியாராதனை பண்ணுறது. அதை தவிர்த்து வருஷம் ஃபுல்லாகவே இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு கலவை சாதம் இல்லை ஒரு 2 கலவை சாதம் மாதிரி கொடுத்துட்றது. மாதத்தில் ஒரு நாள், அதாவது மாதத்தில் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இங்கே பஜனை ப்ளஸ் மேலே அன்னதானம் நடக்கும். சராசரியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு 2000 2500 பக்தர்கள் வந்து சாப்பிட்டுட்டு பெருமாளுடைய பிரசாதத்தை சுவீகரிச்சுட்டு போகிறாங்க. பெருமாளுடைய பக்தர்களுக்கு கைங்கரியம் பண்ணுறது தான் எங்களுடைய பிரதான குறிக்கோள். அதை நாங்கள் சீராக சினிமா பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் அவன் அருள், அதுபடி பண்ணிட்டு இருக்கோம். நாராயணா.
மொத்தம் நீங்கள் இதில் எத்தனை பேருண்ணா இருக்கிறீங்க இந்த குழுவில்?
நாங்கள் வந்து இப்போ வந்து எங்கள் பெரியம்மா காலத்துலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 35 பேர் ஃபேமிலியாக இருக்கோம். இங்கே வந்து மூணாவது வாரம், கார்த்திகை மாதம் மூணாவது வாரம், இந்த வருஷம் வந்து நவம்பர் 29, 30, டிசம்பர் 1 ரொம்ப விசேஷமாக இருக்கும். கிட்டத்தட்ட 150 சுமங்கலிகள் வந்து விளக்கு பூஜையில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அவங்க எங்கள் குடும்பங்கள் அத்தனை பேரும் இங்கே வருவாங்க. அந்த அந்த மூணாவது வாரம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். ஒரு 35 ஃபேமிலிஸ் இருக்கும்.
உங்கள் பேர்ண்ணா?
என் பேர் தாசரதி.
நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நான் மெட்ராஸ், தாம்பரம் சேலையூர்.
சென்னை. ஆஹா. உங்களது பூர்வீகம் எதுண்ணா?
எங்கள் பூர்வீகம் வந்து உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் பாதூர்னு ஒரு கிராமம். அங்கே தான் வந்து எங்கள் பூர்வீகம். ஆனால் நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வயசுலேருந்து நான் சோளிங்கருக்கு வந்துட்டு இருக்கேன். வருஷ வருஷம் சோளிங்கருக்கு வந்துடுவோம். இந்த சேவையில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி கிட்டத்தட்ட 37 வருஷம் ஆயிடுச்சு. 37 வருஷம் கார்த்திகை மாதம் இங்கே வந்துடுவோம், 30 நாளும்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. அதுபோல் உங்களுக்கு லட்சுமி நரசிம்மர் கிட்ட பர்சனலாக எதனா டச் இருக்கா? உங்கள் அனுபவம் இவ்வளோ வயசில் இங்கே சோளிங்கர் வரீங்க.
இந்த லட்சம் நிறைய நிறைய இருக்குது. அதாவது வந்து இப்போ எப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு பிரசாதம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரசாதம் வந்து நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கறது கிடையாது. அப்படியே தான் நான் பெருமாளுக்கு அம்சி பண்ணிட்டு பிரசாதம் விநியோகம் பண்ணுறோம். ஒரு 1500 பேர் 2000 பேருக்கு பிரசாதம் பண்ணும் போது எங்களுக்கு பாத்திரத்தில் மிச்சமான சரித்திரமே கிடையாது, க்ளீனாக ஆகிடும். அதே மாதிரி ஒரு நிஜமாவே கொஞ்சம் பிரசாதங்கள் மிச்சமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்கள் நரசிம்மர்ட்ட வந்து வேண்டிக்கும் போது எங்கேருந்தோ ஒரு 250 300 பேர் பக்தர்கள் வருவாங்க. அவங்களுக்கு பண்ணி கொடுக்குற மாதிரி நிலைமை தான் வந்திருக்கே தவிர பிரத்யட்சமாக இங்கே வந்து வீணான சரித்திரமே இல்லாமல் பெருமாள் பார்த்துட்டு இருக்கார். இதுக்கு மேலே நான் என்ன சொல்றது?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனல் சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ தகவல் நீங்கள் கொடுத்துக்கிறீங்க. மேலும் இந்த சேவை வந்து பல நூற்றாண்டுகள் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த உங்கள் சேவை வந்து தொடரட்டும். எல்லாத்துக்கும் அந்த மலை மேலே இருக்கிற லட்சுமி நரசிம்மர் வந்து அருள் கிடைக்கட்டும், யோகாஞ்சநேயர் அருள் கிடைக்கட்டும். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
நாராயண நாராயணன்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஓம் நமோ நாராயணா.
ஐயா சொன்னது எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா பேசினாரு. பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையாக, எவ்வளோ ஒரு குழுவாக சேர்ந்து பல பக்தர்கள் வந்து ஒரு ஒன்று கூடி ஒற்றுமையாக இவ்வளோ வருஷமாக ஒரு அன்னதானத்தை வந்து சிறப்பாக செய்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நீங்கள் அன்னதானம்னு நினச்சிட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்கணும்லாம் நினைக்காதீங்க. நாங்கள் சாப்பிட்றதையும் வீடியோவில் போட்டிருக்கோங்க. ஸ்வீட்டு, 1க்கு 2 பொரியல், அதான் அவியல், சாதம், சாம்பார், ரசம், மோர், ஏன்னா ரொம்ப சூப்பராக கவனிச்சாங்க. உண்மையிலேங்க அங்கே பரிமாறுறவங்கலேருந்து அங்கே வேலை செய்கிற அத்தனை பேருமே அந்த இன்பமாக அவங்களோட முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மைல் தெரிஞ்சிச்சுங்க. உண்மையிலேயே அந்த குழுவில் வந்து நான் வந்து பணியாற்றணும்னு விருப்பப்படுற அளவுக்கு எனக்கு ஆசையாக இருக்குங்க. அந்த குழுவில் இருக்கிற அத்தனை பேருக்கும், அந்த பெயர் தெரியாத முகம் தெரியாத அத்தனை பேருக்கும் அந்த லட்சுமி நரசிம்மரோட அருள் வந்து கிடைக்கிறதுக்கு நான் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. மேலும் தாங்கள் வந்து சிறிய மலைக்கு பெரிய மலைக்கு செல்லும் போது அந்த சிறியமலை அடிவாரத்தில் உள்ள அன்னதான கூடத்தில் சாப்பிட்டு தங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த அன்னதான கூடத்தில் சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல அதை தெரிவிங்க. மேலும் இந்த போல வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம வசந்த் பழனி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணா.